வணக்கம் மக்களே, 50 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணியும் 100 கிராம் சில்லி 20 ரூபாய்க்கும் 130 ரூபாய்க்கு 5 வகை கறியோட சாப்பாடும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டு போன இடம் தான் வெப்படையில இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற செட்டியார் கடை பஸ் ஸ்டாப் பக்கத்துல இருக்கிற அன்பு ஹோட்டல் அண்ட் பாஸ்போர்ட் கடை. ஓப்பனிங் டே ஆஃபரா பாத்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணியும் 100 கிராம் சில்லி 20 ரூபாய்க்கும் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. கடை ஓப்பனிங் டே ஆஃபரை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏகப்பட்ட மக்கள் பள்ளிப்பாளையம் வெப்படையில இருந்து வந்திருந்தாங்க. அதுல நம்ம ஊருக்காரங்களும் அங்க நிறைய பேர் இருந்தாங்க. மே 22ஆம் தேதி வியாழக்கிழமை இன்னைக்கு ஃபுல்லாவே இந்த ஆஃபர் இருக்கு. குட்டீஸ் எல்லாம் எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லைங்க, நான் பிரியாணி வாங்கிட்டு தான் போவேன்னு சொல்லி காத்திருந்து பார்சல் வாங்கிட்டு போனாங்க. 50 ரூபாய்க்கு ஆஃபர்ல சிக்கன் பிரியாணி கொடுத்தாலும் ஒரு ஆள் ஃபுல்லா சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. நான் கண்டிப்பா சொல்லிதாக ஆகணும். பிரியாணிக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 130 ரூபாய்க்கு 5 வகை கறியோட அன்லிமிட் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை சாப்பிடவும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சரி, வந்ததுதான் வந்துட்டோம், நம்மளும் சாப்பிட்டு போலாம்னு சாப்பிட்டாங்க. சாப்பிடறதுக்கு அவ்வளவு நல்லா இருந்தது. கண்டிப்பா பள்ளிப்பாளையத்துல இருந்து சங்ககிரி போறவங்களா இருந்தாலும் சரி, சங்ககிரில இருந்து பள்ளிப்பாளையம் வரவங்களா இருந்தாலும் சரி, செட்டியார் கடை பஸ் ஸ்டாப் பக்கத்துல இருக்கிற இந்த ஹோட்டலுக்கு இந்த கடைக்கு மறக்காம விசிட் பண்ணுங்க. தொடர்ந்து நிறைய அப்டேட்டை பார்க்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம், டாடா, பாய்.